திருச்சிற்றம்பலம். தெய்வ வாக்கு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது யாக வழிபாடு பற்றி, அந்த யாகத்தில் கலந்து கொள்வதால் என்ன பயன் என்பதை உங்களுக்கு இப்பொழுது விளக்கமாக அளிக்க உள்ளேன். ஞானசம்பந்த பெருமான் கூட பாடியிருக்கிறார். வேத வேள்வியை நிந்தனை செய்துடல் ஆதமிழி அமணனோடு தேரரை வாதில் வென்றழிக்க தெரு உள்ளமே பாதி மாதுடன் ஆய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென்னாலவாயில் உறையும் எம்மாதி. வேத வேள்வி, வேதம் வேள்வி, இதெல்லாம் காதில் கேட்கணும், வேதம் ஓதணும். இந்த வேள்வியில் எல்லா விதமான மூலிகை பொருட்களையும் சேர்ப்பார்கள் இந்த ஹோமத்தில். அந்த புகையாகப்பட்டது நம் உடம்பிலே மூச்சு காற்றிலே கலந்தவுடன் உடல் தூய்மை பெறும், உடலில் உள்ள கெட்ட நீர்கள் எல்லாம் வெளியேறும், உடல் தூய்மையாக்கப்படும். அந்த ஜோதியே இறைவன். அந்த ஹோமத்தில் இட்ட பொருள்கள் அனைத்தும் நீராக மாறி, வெந்து நீராக மாறி திருநீராகிவிடும், சுத்தமாகிவிடும். அந்த சுத்தமான நீரை எடுத்து அணிந்து கொள்ளலாம். சுவாமி எல்லாவற்றையும் பஸ்மமாக்கி நீராக்கி தம் உடம்பிலே வெந்த வெண் பொடி அணி சங்கரணே என்றும் பாடியிருக்கிறார். வெந்த வெண்பொடி அணி சங்கரனே இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உமது இன்னருள் ஆவடுதுறை அரணே என்றும் பாடியிருக்கிறார். பொடி அணி சங்கரனே. அதனால் நாமும் உடம்பிலே பொடி அணிந்தால், நீர் அணிந்தால் உடம்பு தூய்மையாக்கப்படும். இந்த யாகத்தை எவ்வாறு நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தட்ச யாகம், தட்சன் நடத்திய யாகம் பெருவேள்வி.
அந்த வேள்வி போல் உலகத்திலே யாரும் செய்ததே இல்லை. இறைவனை அழைக்காமல் செய்ததால் அந்த வேள்வி நடைபெறவில்லை. வேள்வியிலே வரும் ஒளியாகப்பட்டது இறைவன். இறைவனை அழைக்காமல் செய்ததால் வேள்வி நடக்கவில்லை. இதுதான் ஆதாரம். கனல் எரி அனல் புல்கு கையவனே என்று பாடியிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். கனல் எரி அனல் புல்கு கையவனே. சுவாமி கையில் எப்பவுமே தீபம் வச்சுக்கினே இருப்பார். கனல் எரி அனல் புல்கு கையவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதென்றெமக்கில்லையேல் அதுவோ மது இன்னருள் ஆவடுதுறை அரணே. திருவாவடுதுறையில் பாடியிருக்கார். இறைவன் ஜோதி வடிவமானவர். அந்த ஓமத்திலே ஜோதி வடிவத்தை வெளிவர செய்து யாகம் நடத்துகிறார்கள். யாகம் என்னென்ன நமக்கு நன்மைகள் தேவை என்பதை நினைத்து அந்த யாகம் வளர்க்கப்படும். அந்த நன்மையை நாம் அடையலாம். இறைவன் அந்த நன்மையை செய்து தருவார். அதனால் யாகத்தில் கலந்து கொள்வது மிக்க அவசியம். தட்சன் நடத்திய யாகத்திற்கு எல்லா தேவர்களும் வந்துவிட்டார்கள். எல்லோருக்கும் அழைப்பு தந்தான். ஈஸ்வரனுக்கு மட்டும் அழைப்பு தரவில்லை. முக்கியமான ஆளுக்கு அழைப்பு தரவில்லை என்றால் அந்த யாகம் நடைபெறவில்லை. இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என்பதற்கே இறைவன் அப்படி செய்தாரோ என்னவோ. அதனால்தான் என்றும் யாகம் நடத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து எல்லா இடத்திலும் எல்லோரும் வந்து அம்மையப்பரின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக என்றும் அழைப்பு விடுப்பார்கள். நாமும் கலந்து கொண்டு இந்த யாகத்திலே என்ன வேண்டும் என்பதை நினைத்து தியானித்து இறைவனிடம் வேண்டி பெற்றுக்கொள்ளுங்கள். இதுவே இந்த யாக பலனின் நன்மையாகும். திருச்சிற்றம்பலம்.